ஜோதிட கலாநிதி உஷா நந்தினி மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாதா பிதா குரு தெய்வம், குலதெய்வம், உபாசனை தெய்வம், குருமார்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னை இங்கு வரவழைத்து பேச அழைத்திருக்கும் ரவிராஜன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை தொடங்குகிறேன். நான் மாந்திரீகம் பற்றிய பேச வந்திருக்கிறேன். மாந்திரீகம் அப்படின்னா மக்கள் மத்தியில் நிறைய ஒரு குழப்பமும் தெளிவில்லா தன்மையும் இருக்குது. ஸோ மாந்திரீகம் பற்றி பேச வந்திருக்கேன். நான் மாந்திரீகம் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் உபாசனை தெய்வம் எடுத்து மாந்திரீகம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஜோதிடமும் பார்த்துட்ருக்கேன். திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கேன். என்னோடய பேர் உஷானந்தினி. ஜோதிடமும் பார்த்துட்ருக்கேன், மாந்திரிகமும் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னோடய உபாசனை தெய்வம் பார்த்தீங்கன்னா கபாலினின்னு சொல்லிட்டு காளியோட அம்சம். 64 தெய்வங்களில் கபாலினிங்கிறது ஒரு தெய்வம், ஓகேங்களா? பைரவரும் எடுத்து உபாசனை பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ உபாசனை, தீட்சை இது ரெண்டுத்துக்குமே மக்கள் மத்தியில் புரிதல் இல்லை. மாந்திரிகம்னாலும் ஒரு பயம் இருக்குது. ஸோ மாந்திரிகத்தை பற்றி பயப்பட வேண்டாம் அப்படின்னு பேசுறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதர்வன வேதம் அப்படின்னு சொல்கிற ரிக்வேதம், யஜூர், சாம, அதர்வனத்தில் அதர்வன வேதத்தில் பார்த்தீங்கன்னா மந்திரங்கள், மருத்துவம், ஜோதிடம் இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ மக்கள் வந்து அன்ற தொட்டே இன்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் மக்கள் ஜெயிக்கணும், இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேதத்திலேயே நம்ம வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் இதனோட ஏடுகள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். இதை பற்றி மாந்திரிகம்னா ஏதோ ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. அதான் பிளாக் மேஜிக், ஒயிட் மேஜிக்னு சொல்லுவாங்க. ஸோ இது நம்ம முறையாக பிளாக் மேஜிக் எதுக்கு பயன்படுத்துனாங்க அப்படின்னா, அரசர்கள் அன்றைக்கி எதிரிகள் போர் தொடுத்து வரும்போது அந்த பிளாக் மேஜிக்கை பயன்படுத்தி ஒரு பயமுறுத்தலை கொடுக்கறது, ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கறதுக்காக அவங்க யூஸ் பண்ணாங்க. ஸோ எல்லா அரசவைகளிலும் பார்த்திங்கன்னா மாந்திரிகர் பண்ணுறவங்க, ஜோதிடர்கள், வேத வித்வான்கள் எல்லாருமே இருந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு இடம் கொடுத்து அவங்க வந்து அந்த நாட்டை வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, காப்பாற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ மந்திரம் அப்படி மாந்திரிகம் அப்படின்னா பயப்பட வேண்டாம். இது வந்து நல்லத்துக்கும் நன்மைக்கு தான் பெரும்பாலும் சித்தர்கள் வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு தேவைகள் இருக்கும். எல்லா மனிதனுக்குமே ஒரு தேவைகள் இருக்கும். அந்த தேவைகள் வந்து அவனோட கர்ம வினைப்படி அது சாதகமாகவும் பாதகமாகவும் நடக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நமக்கு நம்மளோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு இந்த மாந்திரிகம்ங்கிறது மருத்துவ முறையில் நமக்கு பயன்படுதுங்க. எப்படி மருத்துவ முறை அப்படின்றீங்கன்னா, மாந்திரிகம்ங்கிறது மந்திரம் மட்டும் இல்லாமல் மூலிகையை கொண்டு நம்ம செய்யறோம். மூலிகைங்கிறது அந்த என்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்களோ அந்த பிரச்சனைக்கு உண்டான மூலிகையை நம்ம எடுத்து காப்பு கட்டி எடுக்கணும். எடுத்து அந்த மூலிகையை அவரோட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது அவர்கள் என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கிறாங்களோ அந்த விஷயம் வந்து வேலை செய்யும். ஸோ மந்திரம் எந்திரத்து மூலியமாக வரைஞ்சி பீஷங்கள் அடைச்சி அட்சரங்கள் அடைச்சி நம்ம அது பயன்படுத்தும் போது அது 90 நாளில் வேலை செய்யும் உங்களுக்கு. நம்ம மூலிகை கொண்டு அதை அஞ்சனமாக ரெடி பண்ணி அது ஒரு தாயத்தில் அடைச்சி கொடுக்கும்போது உங்களுக்கு 60 நாள்லேயே நம்ம நினச்சி போகிற வேலைகள் வந்து நடக்கும். 30 நாளில் வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம உள்ளுக்கு மருந்தாக எடுக்கும்போது அது 30 நாளில் நமக்கு சீக்கிர பலன்களை கொடுக்கும். அதாவது இது மூணுமே சேர்ந்து பண்ணணும், தனித்தனியாக பண்ணுறாங்க. சில ஜோதி மாந்திரிகர்கள் பார்த்திங்கன்னா பணத்துக்காக நாங்கள் செஞ்சு தரோம் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அவங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணாமலே அவங்க ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணி அவங்களுக்கு நேரங்காலம் எதுக்கு சாதகமாக இருக்குதா, ஸோ எந்த நேரத்தில் பண்ணால் அவங்களுக்கு சாதகமாக அது பயன்படும் அப்படிங்கிறதையும் நம்ம ஆய்வு பண்ணி தான் இந்த மாந்திரிகத்தை நம்ம செய்யணும். ஸோ மாந்திரிகம்ங்கிறது அஷ்டகர்மங்கிற ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. வஷ்ய, ஆக்ரஷ்ண, மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், மாரணம், வித்வேஷனம் சொல்லிட்டு 8 கர்மங்கள். ஸோ இந்த 8 கர்மங்கள் எப்படி வேலை செய்யுது? ஸோ மனித உடல் பார்த்திங்கன்னா 96 தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு பஞ்சபூதங்கள் தான் இங்கே பிரபஞ்சத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அதனோட அடிப்படை தத்துவம் பார்த்திங்கன்னா 96 தத்துவம் இந்த நம்ம உடம்புல வந்து இயங்கிட்டு இருக்குங்க. ஸோ அதில் பஞ்சேந்திரியங்கள் பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை இயக்கக்கூடிய சில விஷயங்கள் இல்லைங்களா? நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்ங்கிற தத்துவத்தில் தான் ஜோதிடமும் நம்ம அடிப்படையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். மாந்திரிகம் அதன் அடிப்படையிலே செயல்படுது. இந்த உடலில் எப்படி அது இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் சொல்ல சொல்ல அகத்தினுள்ளே நம்ம மந்திரங்கள் பிரயோகிக்க பிரயோகிக்க நம்மளோட ஆறா, நம்மளோட சக்ராஸை வந்து அது தூண்டி விடுதுங்க. ஸோ இந்த பிரபஞ்சம் நம்மளோட மூளையோட செல்லோட கனெக்டிவிட்டியில் இருக்கும்போது தான் நம்ம கர்ம வினைகள் பதியுதுன்னு சொல்கிறோம். ஸோ நம்மளோட வினை பயன் அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த கனெக்டிவிட்டி தான். இந்த கர்மாவே பார்த்திங்கன்னா ஒரு கனெக்டிவிட்டி தான். இந்த பிரபஞ்சத்தோட நம்மளோட மூளை செல்களோட காந்தவியல் இயக்கம்னு சொல்கிறோம் இல்லையா, மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், அதனோட கனெக்டிவிட்டி தான் நம்மளோட கர்ம வினைகள் நம்மளோட நினைவாற்றல்லேருந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டு போகுது. ஸோ இதுவுமே மாந்திரிகமே அப்படின்னா மந்திரங்கள் உச்சாடனம் பண்ண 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 நம்மளோட கனெக்டிவிட்டி பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுதுங்க. ஸோ அப்போ அந்த நம்ம பயன்படுத்துகிற மந்திரங்களோ அந்த எந்திரம் அந்த மூலிகை எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன தேவையோ அதை நமக்கு கொண்டு வந்து சேர்க்குது. ஸோ இதுக்கு தான் இந்த மாந்திரிகம் வந்து பயன்படுத்தினாங்க. அதர்வன வேதத்துலேயுமே அவங்க குறிப்பிட்டு என்னென்ன மூலிகை எது எதுக்கு பயன்படுத்தணும், இப்போ வசியம்னா என்ன மூலிகை பயன்படுத்தணும், ஆகர்ஷணம்னா என்ன மூலிகை எடுக்கணும், ஸோ எல்லாமே குறிப்பிட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருது. நம்மளோட இந்து யூனிவர்சிட்டி காசியில் இருக்கிறது, அங்கேயுமே வந்து இது ஒரு சப்ஜெக்டாகவே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் மாந்திரிகம் பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம எதுக்கு வசியம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குள்ளாரையும் ஒரு வசியம் இருக்குங்க. அதனால தான் அவங்கவுங்க ஒரு ஒரு தொழிலில் வந்து அந்த இதில் வந்து சிறப்பாக இருக்கிறாங்க. இல்லைன்னா அவங்களால அந்த தொழிலில் முன்னேற முடியாது. ஸோ அதையே நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், நம்மளோட வசியத்தன்மத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னா தொழில் சார்ந்த வசியங்கள், வசிய ஆகர்ஷண மோகனம் அப்படின்னு சொல்லிட்டு யந்திரங்கள் பண்ணி அதை நம்ம அந்த மந்திரங்கள் சொல்லும்போது நம்மளோட சக்கராவும் ஆக்டிவேட் ஆகுது. நம்ம அதுக்கான எண்ணங்கள் மாறும்போது நம்மளோட சூழ்நிலையும் மாறுது. ஸோ இது வந்து கணவன் மனைவிக்காகவும் பயன்படுத்திக்கலாம், வீட்டில் குடும்ப ஒற்றுமைக்கு பயன்படுத்திக்கலாம், தொழில் விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள்லேருந்தும் நம்ம மந்திரங்கள் பண்ணி பேதனம் பண்ணி அந்த நோயை நீக்கிக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மருத்துவ மாந்திரிகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா செயல்படுதுங்க. மருத்துவங்கிறது ப்ராக்கெட்டில் கொடுத்து மாந்திரிகம்ங்கிறது அதர்வண வேதத்தில் மந்திரங்கள் மூலியமாக அக்ஷரங்கள் மூலியமாக கொடுத்துருக்குறாங்க. நிறைய மூலிகை விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. சித்த மருத்துவம்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா இது தொன்று தொட்டே வந்துட்டுருக்குங்க. பழங்காலத்துலேருந்து தொன்று தொன்று தொட்டே வந்துட்டுருக்குது. ஸோ பயப்படாதீங்க, மாந்திரிகம்னா பயப்படாதீங்க. நம்மளோட தேவையை நிறைவேற்றி கொள்ளத்தான் இந்த மாந்திரிகம்ங்கிறது பயன்படுது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோட எண் 9894599190. இந்த வாய்ப்புக்கு ரவிராஜன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தாந்திரிகம் மாந்திரிகம்னாலே கொஞ்சம் கிடுகிடுகிடுன்னு இருக்கும். மேடம் எவ்வளோ போல்டு அழகாக அற்புதமாக டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. மிக்க நன்றியை தெரிவித்துக்கொண்டு அவர்களை கௌரவிக்கும் விதமாக தேவி அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள்.